வணக்கம், இது உலகவலம். மெக்சிகோ வளைகுடா பெயரை மாற்றப்போவதாக அறிவிப்பு வெளியிட்ட அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக பொறுப்பேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்புக்கு அந்த நாட்டு ஜனாதிபதி பதிலடி கொடுத்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் அபார வெற்றி பெற்றார். அவர் தனது நிர்வாகத்தில் பணிபுரியும் அனைவரையும் தேர்வு செய்துவிட்டார். வரும் ஜனவரி இருபதாம் தேதி ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்க உள்ளார். அவர் தற்போது மற்ற நாடுகளுக்கு சொந்தம் கொண்டாடி வருகின்றார். சமீபத்தில் கிரீன்லாந்து நாட்டிற்கு உரிமை கொண்டாடினார். ஆனால் அந்த நாடு தக்க பதிலடி கொடுத்தது.
தற்போது கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணம் ஆக்குங்கள் என கூறியிருந்தார். இதற்கு அந்த நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இதற்கு வாய்ப்பு இல்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்தார். இதற்கிடையே கனடா மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகள் இணைந்திருக்கும் அகண்ட அமெரிக்கா வரைபடத்தை வெளியிட்டு ட்ரம்ப் பரபரப்பை கிளப்பியிருந்தார். இந்த நிலையில் அவர் மெக்சிகோ வளைகுடாவை அமெரிக்க வளைகுடா என்று பெயர் மாற்ற விரும்புவதாக தெரிவித்திருந்தார். மேலும் அவர் இது அழகான பெயர், பொருத்தமானது என்று கூறியிருந்தார். இதற்கு பதிலளித்து மெக்சிகோ ஜனாதிபதி கிளாடியா ஷீன்பாம் கூறியதாவது, மெக்சிகோ நாட்டின் ஒரு பகுதியாக இருந்த Texas, Arizona, Nevada, New Mexico, California மாநிலங்கள் இப்போது அமெரிக்காவிடம் இருக்கின்றன. அதனால் அந்த பகுதிகளை மெக்சிகன் அமெரிக்கா என்று பெயர் மாற்றலாம். அதுவும் நன்றாக இருக்கின்றது. உண்மை என்னவென்றால் மெக்சிகோ வளைகுடா என்ற பெயர் பதினேழாம் நூற்றாண்டிலிருந்து அனைவராலும் அங்கீகரிக்கப்பட்டது. மெக்சிகோ வளைகுடா பெயரை மாற்றுவதற்காக ட்ரம்ப் கூறுவதை ஏற்க முடியாது. எதிர்காலத்தில் ஒரு நல்ல உறவு இருக்கும் என்று நான் விரும்புகின்றேன். இவ்வாறு அவர் கூறினார். அறுபத்தி இரண்டு வயதான மெக்சிகோவில் ஜனாதிபதி கிளாடியா ஷீன்பாம் முதல் பெண் ஜனாதிபதி என்ற பெருமையை பெற்றுள்ளார். வரி விதிப்பு உள்ளிட்ட பல பிரச்சனைகள் தொடர்பாக ட்ரம்ப் மெக்சிகோவுடன் பல முறை மோதிக்கொண்டு வருகின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ட்ரம்ப் கனேடிய தயாரிப்புகள் மீது இருபத்தி ஐந்து வீத சுங்க வரியை விதிக்க உள்ளதாக மிரட்டியதை தொடர்ந்து கனடா அதற்கான பதிலடி நடவடிக்கைகளை ஆராய்ந்து வருகின்றது. பதிலுக்கு எந்தெந்த அமெரிக்க தயாரிப்புகளுக்கு அதிக வரியை விதிக்கலாம் என்பது குறித்த பட்டியலை கனடா தயாரித்து வருகின்றது.
அதில் அமெரிக்க ஆரஞ்சு பழச்சாறு, சில எஃகு பொருட்கள் மற்றும் கழிப்பறை பொருட்கள் உட்பட பல பொருட்களுக்கான சுங்க வரியை உயர்த்த திட்டமிட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தற்போதும் தயாராகி வரும் இந்த நீண்ட பட்டியல் தொடர்பான விவரங்களை அதிகாரிகள் வெளிப்படுத்தவில்லை. ஆனால் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் கனடா ட்ரம்ப் முதல் ஆட்சியில் நியமித்த சுங்க வரிக்கு பதிலாக அமெரிக்க யோகர், விஸ்கி போன்ற பொருட்களுக்கு கூடுதல் வரியை விதித்தது குறிப்பிடத்தக்கது. ட்ரம்ப் அமெரிக்காவிற்கு கனடிய தயாரிப்புகளை தேவையற்றதாக தவறாக கூறியுள்ளார். ஆனால் ஒன்டாரியோவில் தயாரிக்கப்படும் கார் பாகங்கள், டெட்ராய்ட் நகரில் சேகரிக்கப்படும் கார்கள் உள்ளிட்ட ஆட்டோமொபைல் தொழில்துறையின் பொருளாதார உறவை நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர். ஒன்டாரியோ மாநில முதல்வர் டக் ஃபோர்டு அமெரிக்காவுக்கு தேவையான எண்ணெயின் நான்கில் ஒரு பங்கு கனடாவில் இருந்து வருகின்றது என்றும் இங்கு குறித்த ட்ரம்ப் தவறான தகவல்களை பெற்றுள்ளதாக கூறினார். அமெரிக்காவின் சுங்கவரி மிரட்டலுக்கு எதிராக கனடா கடுமையான பதிலடி அளிக்கும் என்று நிதியமைச்சர் டொமினிக் லெப்லாங் உறுதியாக கூறினார். அமெரிக்காவின் கிழக்கு தோழராகிய கனடாவை ஆக்கிரமிக்கும் முயற்சிகள் நகைச்சுவை அல்ல, மாறாக நெருக்கடி உருவாகும் யுக்தி என அவர் எச்சரித்துள்ளார். அமெரிக்காவின் முப்பத்தி ஆறு மாநிலங்களுக்கு கனடா முக்கியமான ஏற்றுமதி தளமாக உள்ளது. தினசரி மூன்று தசம் ஆறு பில்லியன் கனேடிய டாலர் மதிப்புள்ள பொருட்கள் இரு நாடுகளுக்கிடையே பரிமாற்றப்படுகின்றன.
அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் ரஷ்யாவின் பொருளாதாரத்தை நோக்கி புதிய தடைகளை அறிவிக்க உள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. இது ஜனவரி இருபதாம் தேதி அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்கும் முன் அறிவிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதனிடையே பைடன் நிர்வாகம் உக்ரைனுக்கு ஐநூறு மில்லியன் மதிப்பிலான புதிய ராணுவ உதவிகளை அறிவித்துள்ளது. இதில் வான் பாதுகாப்பு ஏவுகணைகள், வெடிமருந்துகள் மற்றும் எஃப் பதினாறு யுத்த விமானங்களுக்கான உதிரி பாகங்கள் அடங்கும். புதிய தடைகள் ரஷ்யாவின் எண்ணெய் வருவாய் மற்றும் போரை நிதியளிக்க உதவும் நிறுவனங்களை குறிவைக்கும். இதில் ரஷ்ய எண்ணெய் நிறுவனங்கள், நூறுக்கும் மேற்பட்ட எண்ணெய் கப்பல்கள் மற்றும் நிதி நிலையங்கள் ஆகியவை அடங்கும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. ட்ரம்ப் மீண்டும் பதவியேற்கும் நிலையில் உக்ரைனுக்கு சிக்கல் நிலை ஏற்பட வாய்ப்புள்ளது. அவருடைய ஆலோசகர்கள் உக்ரைனின் சில பகுதிகளை ரஷ்யாவுக்கு ஒப்புக் கொடுக்க கூடிய சமரசங்களை முன்மொழிந்துள்ளனர்.
மூலோபாய ட்ரோன்களை விரைவில் சேர்க்க உள்ளதாக அறிவித்துள்ளது. இது நாட்டின் பாதுகாப்பு திறன்களை அதிகரிக்க செய்யும் என தெரிவிக்கப்படுகின்றது. ஈரான் இராணுவத்தின் மக்கள் தொடர்புகளின் அறிக்கையின்படி பாதுகாப்பு மற்றும் ஆயுதப்படை தளவாட அமைச்சகத்துடன் இணைந்து இராணுவத்தால் வடிவமைக்கப்பட்டு தயாரிக்கப்பட்ட இந்த ட்ரோன்களை வரும் நாட்களில் இராணுவத்தில் சேர உள்ளனர்.
வியாழக்கிழமை நடந்த ஒரு விழாவின் போது ஈரானின் ராணுவ தரைப்படைகளின் தளபதி பிரிகேடியர் ஜெனரல் கியோமர்ஷ் ஹெய்டாரி இராணுவத்தின் தரைப்படைகள் மேம்பட்ட இராணுவ உபகரணங்கள் மற்றும் ஆயுதங்களை பெறுவதற்கான திறனை வலியுறுத்தினார். புதிய ஆயுதம் நான்கு அத்தியாவசிய திறன்களை கொண்டுள்ளது என்பதை அவர் எடுத்துரைத்தார். நீண்ட தூரம், துல்லியம், உளவுத்துறை மற்றும் நெட்வொர்க் நோக்குநிலை இவை அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள பயன்படுத்தப்படும். சமீபத்திய ஆண்டுகளில் ஈரான் அதன் ட்ரோன் திறன்களை கணிசமாக மேம்படுத்தியுள்ளது. பிராந்தியத்திலும் அதற்கு அப்பாலும் ஆளில்லா வான்வெளி தொழில்நுட்பத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றது.
அமெரிக்காவுடன் கனடாவை இணைப்பது தொடர்பாக டொனால்டு டிரம்பின் சர்ச்சையான கருத்து தொடர்பில் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ எலான் மஸ்க் பெண்ணே என கிண்டலடித்துள்ளார். கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக இணைக்க முனைப்பு காட்டி வரும் ட்ரம்ப் அதற்காக அந்த நாட்டின் மீது பொருளாதார அழுத்தத்தை கொடுப்பேன் என்றும் அச்சுறுத்தியுள்ளார்.
அமெரிக்க கொடியால் வரையப்பட்ட இரு நாடுகளின் ஒருங்கிணைந்த வரைபடத்தையும் அவர் பகிர்ந்துள்ளார். இந்த நிலையில் இதற்கு பதிலடி கொடுத்துள்ள கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்க வாய்ப்பில்லை என தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இதனை அடுத்து ஜஸ்டின் ட்ரூடோவின் இந்த எக்ஸ் பதிவிற்கு எலான் மஸ்க் கிண்டலாக பதிலளித்துள்ளார். அதில், பெண்ணே, இனிமேல் நீங்கள் கனடாவின் ஆளுநராக இருக்கப் போவதில்லை, ஆகவே நீங்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்லை என்று பதிவிட்டுள்ளார். கனடா பிரதமராக கடந்த ஒன்பது ஆண்டுகள் பதவி வகித்து வந்த ஜஸ்டின் ட்ரூடோ தனது பிரதமர் பதவியிலிருந்து விலகப் போவதாக ஜனவரி ஆறில் அறிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சவுதி அரேபியாவில் மீண்டும் கனமழை பெய்து வருவதால் பல நகரங்கள் வெள்ளத்தினால் மூழ்கி காட்சியளிக்கின்றன. பாலைவன நாடான சவுதி அரேபியாவில் ஆண்டிற்கு பத்து சென்டிமீட்டர் மழை பெய்வதே அரிதான ஒன்று.
இவ்வாறான சூழலில் பருவநிலை மாற்றம் காரணமாக அங்கு சமீபத்திய கனமழை வெளுத்து வாங்கியுள்ளது. கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் பெய்த கனமழையால் சாலைகள் முழுவதும் ஆறுகள் போல காட்சியளித்தன. குடியிருப்புகளுக்குள் வெள்ள நீர் புகுந்ததால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். கட்டிடங்கள், வாகனங்கள், சாலைகள் உள்ளிட்டவை பாதிக்கப்பட்டதோடு ஓமனில் இருபத்தி ஒரு பேரும் அரபு அமீரகத்தில் நான்கு பேரும் உயிரிழந்தனர். இவ்வாறு இருக்கையில் கடந்த இரண்டு நாட்களில் சவுதியில் நான்கு தசம் ஒன்பது சென்டிமீட்டர் மழையும் ஜெட்டா நகரில் மூன்று தசம் எட்டு சென்டிமீட்டர் மழையும் பெய்துள்ளது. மேலும் இந்த வாரம் முழுவதும் மிதமானது முதல் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என அந்த நாட்டு வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கிழக்கு மாகாணத்தில் ஆலங்கட்டி மழை மற்றும் துசியான காற்றுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக மக்கள் பொது இடங்களுக்கு செல்லக்கூடாது என தடை விதிக்கப்பட்டுள்ளது. மக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.